அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, தொடர்ந்து நம்முடைய இந்திய நாட்டிலே கிறிஸ்தவர்களின் மீதான தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு உச்சத்தை தொட்டு கொண்டு இருக்கிறது என்று நம்ம சொல்லலாம். குறிப்பாக கிறிஸ்து பிறப்பு காலங்கள்ல நிறைய இடங்கள்ல கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டார்கள். கிறிஸ்தவ ஆலயங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டன. நிறைய இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் கிறிஸ்தவமும் கிறிஸ்தவ மக்களும் தொடர்ந்து உட்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம நிறைய நம்ம பார்த்தோம். நிறைய இடங்கள்ல அது பலருக்கும் ஒரு கண்ணீரை வர வைத்ததாக இருந்தது. சரி, கிறிஸ்து பிறப்பு காலத்துலதான் இதை முடிச்சிட்டாங்க, ஓகே, ஏதோ ஒரு வன்மத்தை இந்த நாட்கள்ல கொட்டி தீர்க்கிறார்கள் ஒரு சில அமைப்பை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டாலும் இன்னும் இந்த கொடூரமானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன நடந்தது தெரியுமா? இதுவரைக்கும் நடந்திடாத அளவிற்கு மிக கேவலமாக ஒரு கிறிஸ்தவ போதகர் ஒடிசா மாநிலத்தில் தாக்கப்பட்டிருக்கிறார். அன்பு மக்களே, காணொலிய முழுமையா பாருங்க. கண்டிப்பாக கிறிஸ்தவனாக அல்ல, ஒரு இந்தியனாக இந்த காணொலியை நான் உங்களுக்கு முன்பாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் நீங்க கிறிஸ்தவன் அப்படிங்கிறத தாண்டி நான் ஒரு இந்தியன் அப்படிங்கிறத மனதில் கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்க்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். காணொலியினுடைய முதல் பாகத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும், காணொலியினுடைய இறுதி பகுதியில இதற்கு என்ன நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதையும் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக கூறவிருக்கிறேன். காணொலிக்கு கடைசி வரை இருந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல Fr. Valan Arasu அப்படின்னு இருக்கும். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு அருமையான தம்பி ஒரு பதிவை எனக்கு பகிர்ந்து கொண்டார். அதை பார்த்தவுடன் எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்ன தெரியுமா? ஒரு பாஸ்டர் அவருடைய வாயில மாட்டு சாணத்தை எடுத்து ரெண்டு மூணு பேர் அவரை கட்டி கையெல்லாம் பிடித்திருக்கிறாங்க. ஒரு சில பேர் மாட்டு சாணத்தை அவருடைய வாய்க்குள் வைத்து திணிக்கிறார்கள். திணித்தது மட்டுமல்ல, அதை திணித்து விட்ட பிறகு ஜெய் ஸ்ரீராம் என்று அந்த பாஸ்டர் போதகர் சொல்லும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். அப்ப என்ன அந்த தம்பி கேட்டாப்புல, ஃபாதர் இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதன் பிறகு தேட ஆரம்பித்தேன். என்ன நடந்தது அப்படின்னா ரொம்ப மனதுக்கு வேதனையாக இருந்தது. அன்பு மக்களே, ஒடிசா மாநிலம் தென்கனால் அப்படிங்கிற மாவட்டம் பார்ஜாங் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல பிபின் பிகாரி நாயக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கிறார். அவர் கிறித்தவ மதத்தை தழுவி கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பம், பக்கத்துல இருக்கிற குடும்பங்கள் எல்லோரும் சேர்ந்து ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு வீட்டுல ஒரு சின்னதா ஒரு சர்ச் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி, ஒரு ஜெப அறை ரெடி பண்ணி அவங்க அதுல ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென ஒரு நாற்பது நபர்கள் அங்க வருகிறார்கள். நமக்கு செய்தித்தாளில் கொடுக்கப்படக்கூடிய விடயம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, இவர்களெல்லாம் வலதுசாரி அமைப்பை சார்ந்தவர்கள்.
தீவிர இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் உள்ள வந்து அவங்க வெளியெல்லாம் இருந்து பிரச்சனை பண்ணல, நேரா அந்த ஜெப அறைக்குள்ள போறாங்க, எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க. அந்த போதகரை புடிச்சு வெளியே தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. வந்து முதல்ல அவர்களுக்கு செய்தது என்ன அப்படின்னா, முகம் முழுவதும் மிளகா பொடிய தூவுறாங்க. எந்த நாட்டுல இருக்கோம், எந்த காலத்துல இருக்கோம், இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் ஓவர் எக்ஸாஜரேஷனா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நடந்தது குறிப்பாக இந்த அண்மை நாட்கள்ல இது நடந்திருக்கின்றது. அன்பு மக்களே, முகத்துல, கண்ணுல, வாயில, மூக்குல எல்லாத்துலயும் மிளகா பொடியை தூவி செருப்பு மாலையை அந்த நபருக்கு அணிவித்து அவரை அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். அடிச்சிருக்கிறாங்க, உதைச்சிருக்கிறாங்க, கேவலமா பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில இதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய மனைவி அங்கிருந்து வேகமா ஓடி போய் அருகாமையில் இருந்த காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கிறார்கள். ஆனா அதனால எந்த பயனும் நடக்கல. இன்னைக்கு வரைக்கும் அந்த நபர்கள்ல யாருமே கைது செய்யப்படவில்லை என்பது இன்னும் வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது. அன்பு மக்களே, நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, அதன் பிறகு அவர்கள் மாட்டு சாணத்தை எடுத்து அந்த நபரை திங்க வைத்து விட்டு, நீ இயேசு என்ற பெயரையா எங்க எங்க ஊர்ல சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நபரை அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். அங்க இருந்த மக்கள் எல்லோரும் அடித்து பிறண்டு ஓடி இருக்கிறாங்க. அன்பு மக்களே, இதை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட இந்தியாவிற்காக நம்முடைய முன்னோர்கள் ரத்தம் சிந்தி பல தியாகங்களை செய்து இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக நம்ம எல்லாம் பாடுபட்டு வாங்கிய சுதந்திரம் இன்னைக்கு எப்படிப்பட்டவர்களுடைய கைகளில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கறதான் பார்க்க முடிகிறது. வேதனை, உண்மையிலேயே வேதனை. இது கிறிஸ்தவன் அப்படிங்கிறதுனால இல்ல, ஒருவேளை இது ஒரு இந்து நபருக்கு மற்ற மதத்தினரால் நடந்திருந்து அப்படின்னா கண்டிப்பா அதுவும் கண்டிக்கத்தக்கது. நம்முடைய இந்தியாவினுடைய பெருமையே வேற்றுமையில் ஒற்றுமை. இங்க இனம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு, மாநிலங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நம்ம எல்லோரும் இந்தியர்கள் அப்படின்னு சொல்றதுலதான் நம்முடைய பெருமை அடங்கி இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள் இந்தியாவை குறித்து பார்க்கின்ற பார்வை எப்படி இருக்கிறது? இன்னைக்கு நீங்க எங்க திரும்பினாலும் நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல நீங்க வீடியோ பார்க்கலாம். என்னது, உலகத்திலேயே டர்ட்டி கண்ட்ரி எது அப்படின்னு சொல்லி கேட்டா இந்தியா அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய நாட்டினுடைய பெயர் கெட்டு போய் கிடக்கிறது. இதை தாண்டி இன்னைக்கு மத கலவரம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான மத கலவரம் இன்னைக்கு அதிகமாக அரங்கேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்ல இருக்கிற ஒவ்வொரு நாட்டிலும் இன்று ஒரு கெட்ட பெயர், ஒரு அவப்பெயரை இன்று நம்முடைய நாடு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. அன்பு மக்களே, உண்மையிலேயே வேதனை. கண்டிப்பாக கிறிஸ்தவர்களாகிய நாம் உடனடியா போய் நம்ம சண்டை போடணும், அவங்களை எதிர்த்து பேசணும், அவங்களை அடிக்கணும், வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரவே இல்லை. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்து பிறப்பு அன்னைக்கு தேவாலயத்துல போய் அவரு நம்முடைய கிறிஸ்துவை கௌரவிக்கிறார், மரியாதை செலுத்துகிறார். ஆனா அதே வேளையில அவருடைய கட்சியையோ அல்லது அவருடைய கட்சியின் பின்புலமாக இருக்கிற அமைப்புகளோ இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதற்கு மோடி ஏதாவது கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். அன்பு மக்களே, இப்பொழுது என்னுடைய கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசிக்கின்றேன். முதல் கருத்து, அன்பு மக்களே, பொதுவாக நம்முடைய இந்திய திருநாட்டை பொறுத்தவரையில இந்த வலதுசாரி அமைப்பினர் மிக அதிகமாக தாக்குதலுக்கு உட்படுத்திய மக்கள் யார் அப்படின்னா இஸ்லாமிய சகோதர சகோதரிகள். இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் துன்புறுத்தப்படும் பொழுது, தாக்கப்படும் பொழுது, வன்முறைக்கு உட்படுத்தப்படும் பொழுதெல்லாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் ரொம்ப அமைதியா இருந்தோம். என்ன சொல்லிட்டு இருந்தோம்? நமக்கு என்ன, அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்ததுனால இன்னைக்கு இந்த தாக்குதல் நம்ம பக்கமா திரும்பி இருக்கிறது. நம்ம இன்னும் அமைதியா இருந்தோம். குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்போம்? இந்த பிரச்சனை தமிழர்களுக்கு இல்ல, தமிழ்நாட்டுல நம்ம எல்லாரும் மாமே மச்சானா அருமையா பழகிக்கிட்டு இருக்கிறோம், பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒடிசா, அடுத்த ஆந்திரா, அதுக்கப்புறம் தமிழ்நாடு, ரொம்ப தூரம்லாம் இல்ல, ரொம்ப பக்கத்துலதான் இருக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம மௌனத்தை கலைக்காமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை நாளைக்கு நமக்கு நடக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அன்பு மக்களே, ஃபாதர் வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாரு. நோ, நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன், நம்ம யார்ட்டையும் போய் நம்ம சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம இந்த காரியங்களை குறித்து பேசணும். இதை பேசும் பொருளாக மாற்றினால் மட்டும்தான் இன்னைக்கு பல பேருக்கு நம்ம செய்யறது தவறு அப்படிங்கிறதாவது புரியும். இல்லைன்னா இன்னைக்கு பல பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், இந்த கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் வேற நாட்டுல உள்ளவன், இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு நம்மளோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். மதம் தான் வேற, மார்க்கம் தான் வேற, மாறாக நம்ம எல்லோரும் இந்தியர்கள், தமிழர்கள் அப்படிங்கிறத நம்ம ஆழமாக தீர்க்கமாக எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல கடமையில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். அன்மக்களே, பவுலடியார் மிக தெளிவாக இதை குறித்து ஒன்று சொல்லுவார். குறிப்பாக இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு வாசிக்கிறேன் கேளுங்க. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். நம்ம கோழையா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு. சரிய சரின்னு சொல்றதுக்கு நமக்கு தைரியம் வேணும். அதற்காக ஆண்டவர்கிட்ட நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். கண்டிப்பா அந்த காரியத்தை குறித்து எல்லோரும் நீங்கள் பேச வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இரண்டாவது, அன்பு மக்களே, இது ஒரு கிறித்தவனுக்கு எதிராக அல்லது கிறித்தவத்திற்கு எதிரான ஒரு வன்முறை அப்படின்னு சொல்லி இந்த விடயத்தை நம்ம சுருக்கி விடக்கூடாது. இது மனிதத்திற்கு எதிரானது. எப்படி ஒரு மனிதனை இவ்வளவு கேவலமாக இழிவாக நடத்த முடியும்? செருப்பு மாலையை போட்டு, வாயில மாட்டு சாணத்தை எடுத்து திணித்து, அப்போ இவர்கள் இவரை மனிதனாகவே மதிக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு ஒரு உள்ளார்ந்த ஒரு ரௌத்திரம் என்பது வருகிறது இதை பார்க்கும் பொழுது. இத நம்ம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்கிடாம கிறிஸ்தவம் அப்படிங்கிறத நீங்க தயவு செஞ்சு இதை பார்க்காம, ஒருவேளை இதை மற்ற சகோதரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அன்பு சகோதரர்கள், இதை கிறிஸ்தவம் என்று பார்க்காதீர்கள், இது மனிதத்திற்கு எதிரான ஒரு வன்முறை செயல் என்று பாருங்க. மூன்றாவது, பல வேளைகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும் போதெல்லாம், ஃபாதர் நம்ம ஜெபிச்சுக்குவோம், ஃபாதர் ஃபாதர் நான் ஜெபிச்சுக்கிறேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
இனி கடந்து போக கூடாது. கண்டிப்பாக இதை நம்ம ஒரு பேசும் பொருளாக மாற்றணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இதை யூடியூப்ல பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த சேனல்ல இன்னைக்கு இது வந்துச்சு? எங்கேயுமே வரல. எல்லாரும் இதை ஒரு பொருட்டாவே கருத்தில் கொள்ளல. அந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமாகிட்டு இருக்குது நம்முடைய நாட்டுல கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையருடைய நிலைமை. அதனால இதை கண்டிப்பாக ஒரு பேசும் பொருளாக நீங்க மாற்றணும். பொதுவா நம்ம பிரேயர் பண்ணுவோம், கண்டிப்பா பிரேயர் தேவை. ஆனா அதை தாண்டி இதை பேசும் பொருளா மாற்ற உங்களுடைய குடும்பத்துல இதை குறித்து பேசுங்க. குறைந்தபட்சம் இந்த காணொலியை ஒரு சில பேருக்காவது நீங்க பகிர்ந்து கொள்ளுமாறு உங்களை தாழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கிறேன். நான்காவது ரொம்ப முக்கியமானது, இன்னைக்கு நிறைய பேர் நினைப்பாங்க இவங்க கிறிஸ்தவங்க இந்தியாவுக்கு எதிரானவங்கன்னு சொல்லி. இல்ல, கிறிஸ்தவர்கள்ல நாங்க நிறைய பேர், ஏன் நூத்துக்கு நூறு சதவீதம் பேரு இந்தியாவை அளவுக்கு அதிகமா அன்பு செய்யறதுனாலதான் இந்த மாதிரி விடயங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்று நாங்கள் பேசுகிறோம், பேச நினைக்கின்றோம். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவினுடைய அந்த ஒற்றுமையான அந்த கொள்கை மிகவும் ஒரு மோசமான நிலைமைக்கு போய்கிட்டே இருக்குது. ஒருவேளை இந்தியாவை நான் அன்பு செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. இந்தியாவை அன்பு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி விடயங்களுக்கு எதிராக நம்ம கண்டிப்பா குரல் கொடுப்போம். காணொலியினுடைய இறுதியாக, நாங்கள் யாரையும் வெறுக்கவில்லை. நாங்கள் எதற்காகவும் இந்த நாட்டை விட்டு ஓடி போக போறதும் இல்லை. ஆனால் ஒருபோதும் மனிதத்திற்கும் மனிதாபிமானத்திற்கும் எதிராக காரியங்கள் நடந்தால் இனி அமைதியாக இருக்க போவதும் இல்லை. இயேசு எப்படி நீதிக்காக நின்றாரோ, மனிதத்திற்காக நின்றாரோ, அமைதியை ஏற்படுத்துவதற்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்தாரோ, அதே போல இயேசுனுடைய வழியில, அன்பின் வழியில நம்ம எல்லோரும் இணைவோம். இந்த நபருக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்க வேண்டும் என்று நம்ம முயற்சி பண்ணுவோம். முடிந்த அளவு இவருக்காக ஜெபிப்போம், இந்த குடும்பத்திற்காக. மீண்டும் ஒரு விடத்துல கிறிஸ்தவனோ அல்லது எந்த நபராக இருந்தாலும் மனிதத்தை சீரழிக்கின்ற, இழிவுபடுத்துகின்ற விதத்துல யாருக்கும் எந்த துன்பமும் நடக்கக்கூடாது என்பதற்கு நாமும் நாமும் ஒரு உறுதியை எடுப்போம். மீண்டும் ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அன்பு மக்களே, கண்டிப்பாக அந்த காணொலியை குறித்து மற்றவர்களோடு பகிர்ந்து இதை ஒரு பேசும் பொருளாக மாற்றுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமைதியின் வழியில், அன்பின் வழியில் நம்ம எல்லோரும் இணைந்து நம்ம இந்த காரியத்தை முன்னெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த நபருக்கு நீதி கிடைக்கும். இனி இப்படி ஒரு காரியம் நடக்காது. சந்திப்போம்.